அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும், தமிழக அரசாங்கம் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளியிடக்கூடிய அறிவிப்புகளையும், ஒரு வேலைவாய்ப்பு வெளிவந்த பிறகு அடுத்த கட்டமாக என்னென்ன அறிவிப்பு எப்பப்போ வரும் சொல்லி நம்ம முறையாக அதுக்கு உண்டான அப்டேட்டை வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்லோட் பண்ணுறக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு அது சம்மந்தமாக நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த குரூப் 2 எக்ஸாம் பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்கள், அது ரிசல்ட் எப்போ வரும், அது அடுத்த கட்டத்துக்கான Answer key எப்போ வரும் அப்படின்னு கொஞ்சம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது குறித்து பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய பதிவு. ஸோ group 2, group 2A exam இருந்த எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம் எழுதவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 14th September அன்னைக்கு இந்த எக்ஸாம் வந்து எழுதுனாங்க. அது உங்க அனைவருக்கும் தெரியும். இந்த மொத்தம் எத்தனை போஸ்ட் இருக்குது அப்படின்னா 2327 போஸ்ட் இருக்குது. அதில் குரூப் 2வில் 507 போஸ்ட்டும், குரூப் 2Aவில் 1820 போஸ்ட் இருக்குது. அப்போ அந்த குரூப் 2 எக்ஸாமுக்கு தான் ரெண்டு எக்ஸாம் இருக்குது, ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு. குரூப் 2Aவுக்கு வந்து 1220 போஸ்ட்டு. அப்போ வந்து இதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் யாரெல்லாம் தேர்ச்சி பெறுறாங்களோ அவங்க தான் வந்து மெயின் எக்ஸாமுக்கு அவங்க அலோவ் பண்ணுவாங்க. ஸோ குரூப் 2A வந்து 1820 போஸ்ட் இருக்குது, குரூப் 2 மட்டும் 507 போஸ்ட் இருக்குது. அப்போ இந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் தான் 14th அன்னைக்கு நடந்துச்சு. இந்த எக்ஸாம் எழுந்தவங்க மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னா 7 எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணவங்க 7,93,966 பேர். 2763 சென்டரில் இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் வந்து TNPSC வந்து அஃபீஷியலாக அப்டேட் பண்ணது. ஆனால் இப்போ நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த 7,93,967 அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த எக்ஸாம் அட்டன் பண்ண எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,81,305 பேர் தான் இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பேர் இந்த எக்ஸாமை எழுதலை. ஸோ இதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டு. ஒரு எக்ஸாமை அப்ளை பண்ணவங்க எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கலாம், ஆனால் எல்லாருமே வந்து அட்டன் பண்ணுவாங்களான்னா சொல்ல முடியாது. அப்படி எல்லாருமே அட்டன் பண்ணாலும் அவங்க நல்லா ப்ரிப்பேராக எக்ஸாமுக்கு படித்து வந்தாங்களான்னா அதுவும் தெரியாது. அதனால் நம்ம என்றைக்குமே இந்த ரேஷியோவை பார்க்கக்கூடாது. ஸோ 5 லட்சம் பேர் தான், 5,81,305 பேர் தான் இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அப்போ இந்த TNPSC செக்ரட்டரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த எக்ஸாம் நடந்து முடிந்து ஒரு 10 நாளுக்குள்ளே இந்த Answer KEY-ஐ வந்து வெளியிட்டுருவோம் அப்படின்னும், இந்த மதிப்பீட்டு பணி வந்து 2 முதல்ல 3 மாதங்களில் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமுக்கான அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு இப்போ தேவையானது என்ன அப்படின்னா, இந்த Answer KEY எப்போ வரும்? ஸோ 14th exam இருக்குமா, ஒரு அதாவது ஒரு நாளைக்கோ நாளைக்கோ இந்த 1 வீக் 10 டேஸ்க்குள்ளே இந்த Answer KEY வரும்னு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். தென் அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா, இந்த மதிப்பீட்டு பணி, இந்த எக்ஸாமை வந்து வேல்யூ பண்ணுறது வந்து 2 முதல் 3 மாதம் வரும்னு இருக்காங்க. இப்போ அதிகமான எண்ணிக்கையில் எழுதப்பட்ட குரூப் 4 எக்ஸாமோட ரிசல்ட் வந்து அக்டோபரில் வரும்னு இருக்காங்க. அப்படின்னு அடுத்த அங்கே வேலைகள் வந்து எக்ஸாம் வேல்யூ பண்ணுறது பல்க் வேக்கன்சி இதுதான், குரூப் 2 தான். குரூப் 4 தான் இப்போ அதிகமாக இருக்குது. அது முடிஞ்சு அப்படின்னா அடுத்து குரூப் 4 தான். ஸோ வந்து குரூப் 4 அதிகமாக வேக்கன்சி இருக்குது, ரிசல்ட்டு வந்து அக்டோபரில் விட்டாங்க அப்படின்னா அநேகமாக இந்த எக்ஸாமுடைய ரிசல்ட்டும் இந்த பேப்பர் வேல்யூ பண்ணுறதும் அவங்க சொன்ன மாதிரி 2 முதல் 3 மாதங்களில் வெளியிட்டுருவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு இது. இது வந்து நான் சொல்லலை, TNPSC அவங்க எக்ஸாம் நடந்து முடிந்த உடனே அவங்க அளித்த அறிவிப்பில் தான் இருக்குது. நியூஸ் பேப்பரில் வெளிவந்த செய்திகள்லையும் அதுதான் இருக்குது. ஸோ அதாவது என்ன அப்படின்னா, இந்த குரூப் 2 group 2A உடைய ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் ரிசல்ட் வர்றதுக்கு 2 முதல் 3 மாதங்கள் வரைக்கும் ஆகும். Answer KEY வந்து இன்னும் ஒரு எக்ஸாம் முடிஞ்சு ஒரு 1 வீக் 10 நாள் 10 டேஸ்க்குள்ளே வெளிவரும்னு இருக்காங்க. அப்போ அநேகமாக இந்த மாத இறுதியிலக்குள்ளே இந்த Answer KEY வெளிவரணும். அப்படி இல்லைன்னா அந்த 1 வீக்கிலக்குள்ளே வெளிவரணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ அப்படி அது ப்ராப்பராக விட்டாங்கன்னா அவங்க சொன்ன மாதிரியே ஒரு 3 மாதங்களில் ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமாக வேல்யூ பண்ணக்கூடிய எல்லா எக்ஸாம் முடிஞ்சிருச்சுனால இதை வேகமாக வந்து வேல்யூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போங்கிறது தான் இது. So group 2 group 2A exam எழுதினவங்க மெயின்ஸ் எக்ஸாமுக்கு படித்து கன்டினியூ பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அடுத்த ஒரு 3 மாதங்களில் மெயின்ஸ் எக்ஸாம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த ரியாலிட்டி. ஸோ மெயின்ஸ் எக்ஸாமை எழுதி அதில் வந்து இன்டர்வியூ போஸ்ட் செலக்ட் ஆனவங்க இன்டர்வியூ கிடையாது, இல்லை இப்போ இன்டர்வியூ கிடையாது, ரெண்டுமே ப்ரிலிம்ஸு மெயின்ஸ் தான். ஸோ அதிகமாக மார்க் வாங்குறவங்க அந்த குரூப் 2 உள்ள போஸ்ட்டு போவாங்க. அதில் ஃபஸ்ட்டு குரூப் 2 உடைய கவுன்சிலிங் நடக்கும், அடுத்து குரூப் 2A உடைய கவுன்சிலிங் நடக்கும். ஸோ குரூப் 2Aவில் போனவங்க போகாதவங்கெல்லாம் குரூப் 2Aவில் மற்ற போஸ்ட்டில் உள்ளதுக்கு அவங்க அந்த கவுன்சிலிங்கில் அவங்க போவாங்க. ஸோ அந்த அவங்களுக்கு 2 வாய்ப்பு இருக்கும். ஸோ இதுதான் வந்து என்னுடைய இது. ஸோ ஏதாவது பாருங்கள், உங்கள் டவுட்னா கேளுங்க. குரூப் 2 எக்ஸாம் பற்றி எக்ஸாம் இதுனா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.